தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் இன்று வவுனியாவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்து வெளியிட்டார்.
அந்த நிதி கட்டமைப்பையும் வேட்பாளரையும் எந்த கட்சியை தெரிவு தெரிவு செய்வதென்ற குழுக்களையும் போடுகின்ற ஒரு செயற்பாடு நாளைக்கு கூடி அதை அது சம்பந்தமாக பேச இருக்கிறோம். என்னை பொறுத்த மட்டும் மிக தீவிரமாக நாங்கள் செயல்பட வேண்டும். இதை ஒரு சாதாரணமாக கையெழுத்து போட்டாச்சு, ஒரு பொதுவான வேட்பாளரை நாங்கள் ஒரு சாதாரண ஒரு ஆளை நிப்பாட்டியாச்சு, ஒரு கட்சியங்களை நாங்கள் போட்டியிடுகிறோம் என்று சொல்லி சொல்லுகின்ற சந்தர்ப்பங்களை நாங்கள் ஒரு மலினமாக பார்க்கக்கூடாது. தமிழர்கள் தரப்பிலே விழுகின்ற வாக்குகளின் ஐம்பது வீதம் இந்த பொது வேட்பாளருக்கு விழுந்தாக வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் எங்களுடைய கொள்கை என்ன கொள்கைக்காக அந்த பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்தினோமோ அந்த கொள்கை மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகின்ற அந்த ஒரு வரலாற்றை சிதைக்கின்ற வகையில் ஏற்படுகின்ற அந்த அந்த நிலைப்பாட்டை நாங்கள் உண்டு பண்ண முடியாது. ஆகவே அதற்கு உழைக்க வேண்டும். நிச்சயமாக ஐம்பது வீதம் வாக்குகள் விழுந்தால்தான் நாங்கள் இந்த எங்களுடைய மக்களும் இந்த இனப்பிரச்சனையிலே இன்றைக்கும் அந்த மனதிலே தாங்கிக் கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் அது ஒரு ஆயுதமாக வைத்துக்கொண்டு செயல்பட முடியும். ஆகவே இது சாதாரண விஷயம் இல்லை. நாங்கள் மிக கஷ்டப்பட வேண்டும்.